இது வந்து vijay மீது குற்றம் சொல்ல விடிய யார் திமுக அரசு மீது குற்றம் சொல்ல முடியாது. ஆனால் முழுக்க முழுக்க vijay மீது குற்றம் தான் இது. ஆனால் திமுக இதை அரசியலாக பயன்படுது. இது என்னுடைய கருத்து சுதந்திரம் இருக்கா இல்லைங்களா? அப்போது ஃபிலிக்ஸ் ஜெரால்டு வந்து அவருடைய கருத்து அவருடைய பார்வையிலேருந்து அவர் சொல்கிறாரு, அங்கே நடந்திருக்கு, இப்படி நடந்திருக்கு, அப்படி நடந்திருக்கு, இதுக்கு ஏன் காவல்துறை இப்படி பண்ணல, ஏன் அரசாங்கம் இப்படி பண்ணல, இப்படி நடந்த உடனே விஜயை ஒட்டு மொத்தமாக ஒழிக்க பார்க்குறாங்களா? அவர் திமுக எதிர்ப்பு மென்டாலிட்டிலேருந்து பேசுகிறாரு. அதுக்காக நீங்கள் கைது பண்ணுறீங்கன்னா ஏன் விஜயை கைது பண்ணுங்க? நேற்று சவால் விடுறான். இதே ஜெயலலிதா இருந்திருந்தா ஆனானப்பட்ட யார் நம்ம ஜனாதிபதியிலேருந்து பிரதமர்கள் வெளியும் வந்து காலில் விழுந்துட்டு இருந்தாங்க. யார்? ஜெயேந்திரன் மீது விஜேந்திரன் இது சங்கராச்சாரியம் மீது. ஆனால் ஒரு குற்றத்தை சங்கர்ராமன் கொலை வழக்கில் அவங்க தான் அக்யூஸ்னு போலீஸ் சொன்ன அடுத்த நிமிஷம் இது கைது பண்ணி உள்ளே போடுறா, எவன் வந்தாலும் பார்த்துக்கலான்னு போட்டுச்சா இல்லையா? நான் என்ன சொல்கிறேன், ஜெயலலிதாவுக்கு வந்து எவ்வளோ தொண்டர் பலம் இருந்தது. அப்போ வந்து கருணாநிதி ஜெயலலிதா கைது பண்ணி உள்ளே போகலையா? கருணாநிதிக்கு எவ்வளோ தொண்டர்கள் பலம் இருந்தது, அப்போ கருணாநிதி ஜெயலலிதா கைது பண்ணி உள்ளே போகலையா? அதேமாதிரி விஜயை கைது பண்ணுங்க.